தோழர் ரஹ்மானின் அன்பு வணக்கங்கள். 2025 நேரடி உதவியாளர் தேர்வுக்கு வந்து தயாரித்து கொண்டிருக்கும் மாணவர்கள், எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் தொய்வு இல்லாமல் படிக்கணும். ஆமாம், நம்ம வாழ்க்கையில் வந்து படிக்கும் பொழுது அமைதியாக உட்காந்து நம்மளால் படிக்க முடியாது, ஒரு இடத்துல உட்காந்து படிக்க முடியாது. நிறையா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும், நிறையா நம்மளால் படிக்க முடியாத சூழ்நிலைகள் உருவாகும், உடல்நல குறைவு வரலாம், பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம், உற்றார் உறவினர்கள், நமக்கு தெரிஞ்ச பணி செய்யும் இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. போலீஸாக இருந்துக்கிட்டு எஸ்ஐக்கு படிக்கிறவங்க, டியூட்டி வந்து கரெக்டாக அமையாமல் இருக்கும். இது மாதிரி நிறைய நிறைய காரணங்கள் வந்து நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து இந்த குறிப்பிட்ட இந்த 50 நாளுக்குள்ளே வந்து நிறையா நடக்கும். ஆனால் அந்த காரணத்தை வந்து நீங்கள் முன்னாடி வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த தேர்வில் வந்து உங்களால் தேர்ச்சி பெறுவது வந்து மிகவும் கடினமான ஒரு விஷயம். அது எல்லாத்தையும் தூர தூக்கி போட்டுட்டு எவ்வளோ கஷ்டம் வந்தால் என்ன, முண்டி மோதுவோம் அப்படின்ட்டு உங்களை முயற்சியை வந்து நீங்கள் தொடருங்க. டியூட்டியில் இருந்தாலும் உணவு நேரம் அனுப்பப்பட்ட பொழுது நீங்கள் அந்த டயத்தில் வந்து படிங்க. செக்டார் மூவ் பண்ணுவீங்க, செக்டார் மூவ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் டைம் கிடைச்சாலும் படிங்க. காவலர்கள் யாரும் தொய்வு ஆயிடக்கூடாது. நல்லா படிக்கணும். காரணம் டியூட்டியை காரணம் காட்டி படிக்கிறத வந்து நிறுத்திடாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி ஓப்பன் கோட்டாவில் எழுதுகிற மாணவர்கள் அனைவரும் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா படிங்க. ஜிகேக்கும் சைக்காலஜி, அதுக்கப்புறம் வந்து இந்த தமிழ் எதுக்குமே வந்து முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. நம்மளால் வந்து நிலையாக ஒரு இடத்துல உட்காந்து படிக்க முடியாத சூழ்நிலைமை தான் இருக்கும். ஆனால் நம்ம அதை ரெகுலராக பழக்கப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து நல்ல முறையில் வந்து இந்த தேர்வை வந்து அணுகி நல்ல முறையில் வந்து இந்த இதை எக்ஸாமை கிளியர் பண்ணலாம். ஒரு கோர்ஸ் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு வரி அழகான வரி கேள்விப்பட்டிருப்போம். பயிற்சி களத்தில் வந்து நம்ம வியர்வை சிந்தலை அப்படின்னா போர்க்களத்தில் வந்து நம்ம ரத்தம் சிந்த வேண்டிய நிலைமை வந்துடும். அதனால் இந்த பயிற்சி களத்தில் வந்து நாம் நல்ல முறையில் உங்களுக்கு என்னென்னலாம் படிக்கணும்னு தோணுதோ இந்த 50 நாளுக்குள்ளே படித்து முடிச்சிருங்க. படித்து முடிச்சுட்டு தேர்வுக்கு வந்து ஒரு கம்பீரமாக போகணும். சிதைவிடத்தும் ஒல்கால் உறவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. அந்த யானை வந்து எப்படி தன்னோட உடம்புல வந்து எவ்வளவு அம்பு குத்தி இருந்தால் கூட அதெல்லாம் புடி, அதாவது அது இருந்தால் கூட தன்னை பின்வாங்காம முன்னோக்கி போகும் அந்த யானை, அந்த படை. அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், கஷ்டங்கள் வந்தாலும், டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலும் எல்லாத்தையும் அடித்து துவம்சம் பண்ணிட்டு எக்ஸாமுக்கு உட்காந்து முழு மனதோட வந்து படிங்க. நீங்கள் படிக்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து உயர்வு இருக்கும். வெள்ளத்து அணையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. நம்ம நீங்கள் எவ்வளோ உள்ளத்தில் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட உயர்வு இருக்கும். அதுக்கு உண்டான நேரம் காலமும் உங்களுக்கு ஒதுக்கப்படும்.
அந்த எண்ணமே உங்களுக்காக ஒதுக்கி தரும். அதனால் நல்ல முறையில் உட்காந்து தேர்வுக்கு வந்து படிங்க. சோர்வு அடையாதீங்க. சோர்வடையும் பொழுது உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியல, நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கேன், ஏழையாக இருக்கேன், என்னால் எதுவுமே பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து அருகில் உள்ள மருத்துவமனைக்கு போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து நீங்களே உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா உங்களுக்கு அனைத்து விதமான சக்திகளும் அனைத்து விதமான உறுப்புகளும் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது, உடல் நல்லா இருக்குது. ஆனால் நம்ம படிக்க மாட்டோம். நீ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அவனுக்கு யூரின் போக முடியாமல், சாப்பிட முடியாமல், கை இல்லாமல், கால் இல்லாமல், கண் இல்லாமல் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதெல்லாம் வச்சுக்கிட்டே அவங்க உயிர் வாழும் பொழுது இது அனைத்துமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. படிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு இப்போ வேலை. ஆனால் அதை பண்ணாமல் நாம் காரணங்கள் வந்து அடுக்கிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி இந்த காரணங்கள் அடுக்கிறத நிப்பாட்டிட்டு படிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நீங்கள் பாருங்கள், முயற்சி எடுங்க. ரன்னிங் போங்க, ஃபிசிக்கலுக்கு இப்போ இருந்தே ரன்னிங் போங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட்டு குறைங்க. கயிறு ஏறுறதுக்கு வந்து வெயிட்டு குறைச்சிருக்கணும். வெயிட் கம்மியாக இருந்தால் தான் கயிறு வந்து நல்லா ஏற முடியும். அதே மாதிரி லாங் ஜம்புக்கு வந்து நல்லா டிஸ்டன்ஸ் போக முடியும். ஸோ அதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. ரன்னிங்க்கும் வெயிட் கம்மியாக இருந்தீங்கன்னா நல்லா வேகமாக டைமிங்கில் முடிக்கலாம். ஸோ எல்லாமே, அதாவது மற்ற தேர்வை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் எழுதுகிறோம், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், முடிஞ்சு போயிடும். ஆனால் எஸ்ஐ தேர்வை பொறுத்த வரைக்கும், போலீஸ் காவலர் தேர்வை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸாம் நல்லபடியாக பண்ணணும், ஃபிசிக்கல் நல்லபடியாக பண்ணணும், மெடிக்கல்லையும் ஃபிட்டாக இருக்கணும், அதுக்கப்புறம் இன்டர்வியூலையும் நல்லா பண்ணணும். இது எல்லாமே ஓவரால் கட் ஆஃபில் வரணும். எவ்வளவோ வந்து ப்ரொசீஜர் இருக்குது. மிகவும் ஒரு இது வந்து கடினமான தேர்வு தான். எளிமையான வழி, ஆனால் கடினமான தேர்வு. நல்லா படிக்கலாம், இதான் படிக்கணும்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் நம்ம படிக்க மாட்டோம். ஃபிசிக்கல்லாம் இப்படி பண்ணால் உடம்பு குறையுன்னு உங்களுக்கே தெரியும், ஆனால் பண்ண மாட்டோம். எல்லாமே என்ன அப்படின்னா சோம்பல் தான். சோம்பல் சோம்பல் அவனை சோம்பல் சோம்பல் இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா உன் கண்ணு முன்னாடியே, இதை நம்ம வாயில சொல்லக்கூடாது, நம்ம குடும்பம் வந்து அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவார். மடிமடி கொண்டொழுகும் பேதை கொண்ட குடிமடியும் தண்ணினும் முந்து. நீ சோம்பல் சோம்பல் சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா, படிக்காமல் இப்படியே கிடந்த அப்படின்னா உன்னோட குடும்பம் உன் கண்ணு முன்னாடியே அழிஞ்சு போயிருமா. நான் நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இது நல்ல முறையில் நல்ல மனசில் வச்சுக்கோங்க. சோம்பலில் மட்டும் என்னைக்கு இருக்காதுங்க. சோம்பலில் இருந்தீங்கன்னா அது உங்களை அப்படியே புதைச்சிரும். ஏன்னா நமக்கு வந்து முன்னேறணும் அப்படின்னா, நமக்கு வந்து முன்னேறணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்மள்ட்ட வந்து முயற்சிங்கிற விதி வந்து நம்மள்ட்ட இருக்குமா? நம்மள்ட்ட நம்ம வாழ்க்கையில் பின்னோக்கியே போகணும் அப்படின்னா நம்மள்ட்ட சோம்பல் அப்படிங்கிற விதி வந்து இருக்குமா? ஸோ அந்த மாதிரி விதி மேலே பழியை போடாதீங்க. ஏன்னா விதி அப்படி இருக்குது, விதினால நான் இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிற பழியையும் நீ போடாதீங்க. யாரையும் வந்து சார்ந்து இருக்காதீங்க. நீங்கள் உங்களுக்காக, உங்களை முன்னேற்றிக்கிறதுக்காக நீங்கள் முன்னேறி போங்க. வாழ்க்கையில் உங்களால் ஜெயிக்க முடியும். உங்களால் முடியாது அப்படின்னு இல்லை, முடியாத காரியம் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒப்படைக்கப்பட மாட்டாது. உங்களால் முடியும். நீங்கள் ஆகணும்னு நினைக்கிறனால மட்டும்தான், முடியுங்கிறனால மட்டும்தான் இப்போ நீங்கள் அதை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. என்ன கொஞ்சம் சோம்பலாகவும் ரொம்ப ஒரு மனசோர்வாகவும் மனம் தளர்ந்தும் நீங்கள் இருக்கீங்க, பதட்டமாக இருக்கீங்க. அது எல்லாத்தையும் போக்கிட்டு அமைதியாக ரிலாக்ஸ்டாக உட்காந்து படிப்பில் கவனம் செலுத்துங்க. அதாவது ஒரு அட்டாமிக் ஹேபிட்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து நான் படிச்சிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி அதில் பார்த்தீங்கன்னா சின்னஞ்சிறு பழக்கங்கள், நீங்கள் வந்து சின்ன சின்ன இதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். படிக்கிறது வந்து நிறையா படிக்க வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ கண்டிப்பாக உங்களால் வந்து நல்ல டெவலப்மெண்ட் அதில் கிடைக்கும். ஆமாம், ஒரு ஃபுல் பாடம் உங்களால் படிக்க முடியல அப்படின்னா ஒரு பேராகிராஃப் படிங்க, ரெஸ்ட் விடுங்க, அடுத்து இன்னொரு பேராகிராஃப் படிங்க, அடுத்து சப்ஜெக்டை மாற்றுங்க, அப்புறம் மேக்ஸ் போட்டு பாருங்கள், ஜிகே படிங்க, தமிழ் படிங்க. இது மாதிரி மாறி மாறி கலந்து கலந்து படித்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் உங்களால் அதிகபட்சமாக எவ்வளோ படிக்க முடியும் அவ்வளோ தூரம் படிங்க. ஒரு நாளைக்கு 1% நீங்கள் முன்னேறினீங்க அப்படின்னா 100 நாளில் 100% முன்னேற முடியும். நம்ம 50 நாள் நமக்கு டைம் இருக்குது. அந்த 50 நாளில் நம்ம எவ்வளோ டெவலப் பண்ண முடியுமோ நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். உடல் அளவிலும் மனதளவிலும் நம்மளை வந்து நம்ம டெவலப் பண்ணணும். சுற்றி இருக்கவங்களை வந்து மதிங்க, எல்லாத்துக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுங்கிற எண்ணத்தோட மனசில் வைங்க. உங்களை நல்ல எண்ணங்கள் வந்து உங்களை எண்ணங்கள் வந்து அதுவே உங்களை வந்து நல்ல நிலைமைக்கு உங்களை வந்து கூட்டிகிட்டு போகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக்கிறேன். தேர்வுக்கு வந்து நல்லா தயாராகுங்க, முழு மனதோட படிங்க. இது வருமா, அது வருமா, இது வராதா, இது படித்தா இது வராதா அப்படிங்கிற கன்ஃபியூஷனை விட்டுட்டு இதுதான் வருது, இதுதான் நான் படிக்க போகிறேன், அதை நீ படித்து முடிங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு படித்து முடிச்சுட்டு தூர தூக்கி போட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு மன நிம்மதியோடு இருங்க. ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும், அந்த தைரியமாக இருக்கணும், இதுதான் வரும் அப்படிங்கிற ஒரு கர்வமாக உட்காருங்க, படிங்க, உங்களால் முடியும். ஆமாம், அதே மாதிரி ரொம்ப வீந்தக்கூடாது, தன்னைத்தானே வீந்தவும் கூடாது. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இகழுமே. பெரியவங்களை பார்த்துட்டு நம்ம இகழ்ந்து பேசவும் கூடாது, சிறியோரை பார்த்துட்டு இகழ்ந்து பேசவும். பெரியவரை பார்த்து நம்ம வியக்கக்கூடாது, ஐயோ அவன் படிச்சிட்டான் அப்படின்னு வியக்கவும் கூடாது, இவன் படிக்காமல் இருக்கான் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்ட்டு அவங்கள வந்து தாழ்த்தி நம்ம பேசக்கூடாது. அதனால் நல்ல முறையில் உட்காந்து, நல்ல முறையில் அமைதியான முறையில் ஒரு இடத்துல உட்காந்து மனசை ரிலாக்ஸ் ஆக்கிக்கிட்டு நல்ல முறையில் படிங்க. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கு, கை கால் கண் எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் உன் மனசெல்லாம் வந்து ஊனமாக இருக்குது. பொறியின்மை யாருக்கும் பழியன்று அறிவறிந்து ஆழ்வினை இன்மை பழி. கை கால் ஊனமாக இருக்கிறது, கண்ணு கூடாக இருக்கிறதெல்லாம் வந்து ஊனம் இல்லையா? உன் மனசில் நீ ஊனமாக இருந்துட்ட அப்படின்னா தான் அது ஊனமாக. இப்போ எல்லாத்துக்குமே நம்ம கை கால் கண் எல்லாமே இருக்குது. ஏன்னா எஸ்ஐ தேர்வு வந்து எல்லாமே ஃபிசிக்கல் ஃபிட்டாக இருக்கவங்க மட்டும் தான் தேர்வு தயாராகுவாங்க. அப்படி நீங்கள் தயாராகிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து எந்த குறையுமே இல்லை, மனசில் மட்டும் தான் இப்போ உங்களுக்கு குறையாக இருக்குது. அந்த குறையை வந்து நீங்கள் நீக்கிட்டீங்க அப்படின்னா இந்த தேர்வில் உங்களால் எளிமையாக வந்து பாஸ் பண்ண முடியும். பாஸ் பண்ணி நீங்கள் வைப்பீங்க. நீங்கள் சிங்கம் சுமத்த தலையில் வந்து சிங்கத்தை வந்து சுமக்கிறது வந்து உறுதி. நல்ல முறையில் அதை நினச்சிக்கிட்டு படிங்க. நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் என்றும் உங்கள் அன்புடன்.